அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வை நம்ம முடிவு பண்ணுறதில்ல, மேலே இருக்கக்கூடிய இறைவன் தான் முடிவு பண்ணணும். 2 வருடங்களாக எங்கள் வீட்டு மாடியில் நான் வளர்த்துருந்த சின்ன ஜாடியில் ஆலமரம் வளர்ந்துருந்தது. போன்சாய்க்காக நான் வளர்த்துருந்தேன். அதை தினம் தினம் அதுக்கு தண்ணி ஊற்றுவேன். ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு அதை வெள்ளையங்கிரி மலைக்கு கொண்டு போய் நடணும்னு ஒரு ஆசைப்பட்டு எட்டு போனேன். ஸோ இன்றைக்கி 6000 அடி உயரத்தில் வந்துட்டு அந்த மரம் இருக்குது. ஸோ அது மாதிரி தான் வாழ்க்கை. நம்ம வந்து என்னைக்கு உயர்வோம், என்னைக்கு தாழ்வில் போவோம் அப்படின்றத இதை நீங்கள் உதாரணமாக வச்சுக்கலாம். ஏன்னா பல 2 வருடங்களாக எங்கள் வீட்டு மாடியில் இருந்தது இன்றைக்கி இத்தனை அடி உயரத்துக்கு போனதை நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சி தான். ஸோ நீங்கள் உங்களுடைய மனசில் தீர்மானமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். வாழ்க்கை நிலை இல்லாததை புரிஞ்சுக்குங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. என்ன ஒன்று, அந்த மரத்துக்கு யார் தண்ணி ஊற்றுவாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் எனக்கு வந்துட்டு இருந்தது. ஏன்னா அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, குடிக்கிறதுக்கே தண்ணி வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணியே பத்தாது குடிக்கிறதுக்கு. ஸோ அங்கே போகிறவங்களும் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்களான்னும் தெரியாது. இருந்தாலும் இயற்கை மேலே ஒரு பாரத்தை போட்டு நம்ம ஒரு 5வது மலைக்கிட்ட நம்ம அந்த செடி, அதாவது அந்த மரக்கன்றை நட்டிருக்கோம். அது ஆலமரத்தோடைய மரம் தான் அது. அங்கே நட்டு வந்துட்டோம். எதிர்காலத்தில் அங்கே யாராவது போகிறவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாவது நீங்கள் குடித்ததில் கொஞ்சம் தண்ணியாவது அதுக்கு ஊற்றுங்க. இடது பக்கமாக வச்சுருக்கேன். மலைக்கு நீங்கள் ஏறும்பொழுது இடது பக்கமாக இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். சின்னதாக நல்லா கீழ் வேர்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். ஏன்னா நான் ஜாடியிலே வச்சுருந்தனால அழகாக இருக்கும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் அது வந்து வளர்ச்சி அடைஞ்சிரும். ஸோ அங்கே போகக்கூடியவங்க நீங்கள் வெள்ளையங்கிரி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு யாராவது கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றியை நான் சொல்லிக்குவேன். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.